ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? SARAVANA STORE நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்க தான் வந்துட்டு இந்த ஜாப்பை ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த டிஸ்ட்ரிக்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில தான் வந்துட்டு ஜாப் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது ஜுவல்லரிக்கு, ஓகேவா? சரவணா ஸ்டோரோட எலைட் அவங்களுடைய ஜுவல்லரிக்கு வந்துட்டு ஆட்கள் வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டீட்டெயில்ஸ் நோட் பண்ணிவிட்டு தென் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேவா? விற்பனையாளர்கள் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் போத் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நகை மதிப்பீட்டாளர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. உதவியாளர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. பாதுகாவலர் ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. பராமரிப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் பெண்கள் போத் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மேலே குறிப்பிட்டுள்ள பணிகளுக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்றத நீங்களே உங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆல்ரெடி நீங்கள் வந்துட்டு ஜுவல்லரியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? உங்களோட திறமைக்கேற்ப சம்பளமும் ஊக்கத்தொகையும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 35 வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் கல்வி தகுதி நீங்கள் 10th முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். +2 அப்படி இல்லை டிகிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஓகே அப்படின்னா வந்துட்டு டைரக்ட் இன்டர்வியூ வர சொல்லியிருக்காங்க. அவங்க உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்கெட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா உங்களுடைய resume, Aadhaar card, bank passbook எல்லாமே எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். 15, 16 ரெண்டு நாளுமே இன்டர்வியூ நடக்குது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில தான். பாளையங்கோட்டை திருநெல்வேலி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 9840124501 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 7200092232 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கால் பண்ணி கேளுங்க. இல்லை இன்டர்வியூ டேட் தெரியும் 15, 16 அப்படின்னா டைரெக்டாகவே போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.